இன்னைக்கு நாம ஒரு தரமான சண்டை பத்தி தான் பார்க்க போறோம். வானத்துக்கே ராஜான்னு சொல்லப்படுற கழுகு ஒரு பக்கம், எதை கண்டும் பயப்படாத ரொம்ப டெரரான காகம் ஒரு பக்கம். இந்த ரெண்டுக்கும் இடையில போட்டி வந்தா யார் ஜெயிப்பா? மேலோட்டமா பார்த்தா கழுகு தான் பெருசுன்னு தோணும். ஆனா உண்மையே வேற. பொதுவா எந்த பறவையும் கழுகு கிட்ட வச்சுக்காது. ஆனா இந்த காகம் இருக்கே, அதுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. கழுகு பறந்துட்டு இருக்கும்போது அதுக்கு மேல ஏறி உட்கார்ந்து அதோட கழுத்துல கொத்துற ஒரே ஜீவன் காகம் மட்டும்தான். இதைத்தான் யாரை எங்க அடிக்கணும்னு காகத்துக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லுவாங்க. காகம் கொத்துனு கழுகு உடனே சண்டைக்கு போகாது. ஏன்னா கழுகு தன்னோட எனர்ஜியை வீணாக்க விரும்பாது. அது என்ன பண்ணும் தெரியுமா? மெதுவா மேல பறக்க ஆரம்பிக்கும். காகத்தால ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேல மூச்சு விட முடியாது. கழுகு அப்படியே உயரமா இன்னும் உயரமா போகும்போது ஆக்சிஜன் இல்லாம காகம் தானாவே கீழே விழுந்துரும். இதுதான் அமைதியா இருந்து ஆப்படிக்கின்றது. காகம் ஒரு கில்லாடிங்க. அது எப்பவுமே கூட்டமா வந்து அட்டாக் பண்ணும். ஆனா கழுகு சிங்கிளா தான் வரும். காகத்துக்கு வேகம் அதிகம், ஆனா கழுகுக்கு விவேகம் அதிகம். காகம் விடாம தொந்தரவு கொடுத்தா கழுகு அதை ஒரு சின்ன விஷயமா கூட மதிக்காது. தன்னோட இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கும். அப்போ இந்த போட்டியில் யார் தான் வின்னர்? உண்மையை சொல்ல போனா கழுகு சண்டை போடாமே ஜெயிச்சிருது. வாழ்க்கையில நம்மையும் நிறைய பேர் காக மாதிரி பின்னாடி இருந்து கொத்திட்டே இருப்பாங்க. அவங்க கூட சண்டை போட்டு நேரத்தை வீணாக்காம கழுகு மாதிரி உயிரை பறந்து போயிட்டே இருக்கணும். நம்ம உயரத்துக்கு போக போக நம்ம கொத்துறவங்க தானாவே காணாம போயிருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க கழுகு மாதிரியா இல்ல காக மாதிரியா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.